உயிருக்கும் உள்ளத்துக்கும் வந்த ஆபத்தாக இருந்தாலும் வினையாக இருந்தாலும் செய்வினையாக இருந்தாலும் இணையோட என்னை விட்டு விலக கொத்தமும் கொடிகளும் குமர வர்க்கங்களும் கொக்கரித்து அண்டமதிர கூட்டமிட்டே ஒரு பேய்களும் பூதங்கள் குருமுனி பிசாசு பில்லி விந்தையா ஜாகினி டாகினி மோகினி விடுபட்ட ராவுரிசியும் வீர வீரர்களும் ராட்சத கணங்களும் விடுபட்ட ராவுரிசியும் உன் வீர பண்டாரமும் சாட்டையும் மணிகளும் காணவே திடுக்கிட்டுத்தான் ஓயம்ம ஓயம்ம என் மேல இருந்த நோயெல்லாம் போயுமே நின்று ஓடுமே கொக்கரித்து உல்லாசகாரிணி சல்லாப பாவனி உமைய பாஞ்சாலி அம்மா முந்திய அடியாளை காத்தருளும் ஓம் நசி மசி வசியம் வாய்க்கட்டு கைக்கட்டு அந்தரக்கட்டு ஆகாயக்கட்டு பொன்கட்டு பொருள்கட்டு உடல் கட்டு மணிக்கட்டு வாய்க்கட்டு உடைக்கவே வைகுந்த வாசன் வர வேண்டும்.
உயிருக்கும் உள்ளத்துக்கும் வந்த ஆபத்தாக வினையாக இருந்தாலும் செய்வினையாக இருந்தாலும் இன்னையோட என்னை விட்டு விலக குத்தமும் கொடிகளும் குமர வர்க்கங்களும் கொக்கரித்து அண்டவத்திர கூட்டமிட்டு ஒரு பேய்களும் பூதங்களும் குருமுனி பிசாசு பில்லி விந்தையும் யாகினி சாகினி மோகினி விடுபட்ட ராவணனும் வீர வீரர்களும் ராட்சத கணங்களும் விடுபட்ட ராவணனும் வீர சாட்டையும் மணிகளும் காணவே திடுதிடுத்தான் ஓ என்ன ஓ என்ன என் மேலே இருந்த நோயெல்லாம் போயும் ஓடுமே கொக்கரித்து உல்லாச சல்லாபபாவனி உமைய பாஞ்சாலியம்மா முந்திய அடியலை காத்தருளும் ஓம் நசி மசி வசியம் வாய்க்கட்டு கைக்கட்டு அந்தரக்கட்டு ஆகாயக்கட்டு பொன்கட்டு பொருள்கட்டு உடல் கட்டு மணிக்கட்டு வாய்க்கட்டு உடைக்கவே வைகுந்தவாசன் வர வேண்டும்.
கைக்கட்டு உடைக்கவே கைலாய ஈசன் வர வேண்டும்.
கைக்கட்டு கைலாய ஈசன் வர வேண்டும்.
பொன்கட்டு உடைக்கவே இந்த புத்துமுத்து மாரியம்மா வர வேண்டும்.
பொன்கட்டு உடைக்கவே முத்து மாரியம்மா வர வேண்டும்.
பொருள் கட்டு உடைக்கவே புவனேஸ்வரி தாயாரும் வர வேண்டும்.
பொருட்கட்டு உடைக்கவே புவனேஸ்வரி தாயாரும் வர வேண்டும்.
இந்திரன், வருணன், யமன், குபேரன், அக்கினி, வாழ்வு, நிருதி, ஈசான் என்று சொல்லக்கூடிய அஷ்டத்திற்கு 8 பாலர்களும் 30
இந்திரன், வருணன், யமன், குபேரன், அக்னி, வாயு, நிருதி, ஈசான் என்று சொல்லக்கூடிய 8 பாலர்களும்
நமஸ்காரம்.
முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் கருடர் சித்தி வித்யாதானர்கள் இவரெல்லாம் ஒன்று சேர்ந்து என் உடலுக்கு வந்த நோய் பிணி பம்பு சூனியமெல்லாம் என்னையோட காலற்று உடலற்று உயிரற்று என் உடலை விட்டு போக கெட்டதெல்லாம் விலக நல்லதெல்லாம் என்னிடத்தில் இருக்க ஓம் ரீ ஐயும் கிளியும் சவ்வும் அகோரகாளியே உச்சனகாளியே மகாகாளியே ஓம் வாவா வாவா நசி நசி மசி மசி இங்கனமே சர்வ ஆங்காரத்துடன் ரீங்காரத்துடன் ஓங்காரத்துடன் எனக்குள்ளே உடன்படு உடன்படு.
முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் கருடர் சித்தி வித்யாதாரர்கள் இவரெல்லாம் ஒன்று சேர்ந்து என் உடலுக்கு வந்த நோயை பிணி பாம்பு சூனியமெல்லாம் என்னையோட காலற்று உடலற்று உயிரற்று என் உடலை விட்டு போக கெட்டதெல்லாம் விலக நல்லதெல்லாம் என்னிடத்தில் இருக்க ஓம் ரீ ஐயும் கிளியும் சவும் அகோரகாளியே உச்சனகாளியே மகாகாளியே ஓம் வாவா வாவா நசி நசி மசி மசி இங்கனமே சர்வ ஆங்காரத்துடன் ரீங்காரத்துடன் ஓங்காரத்துடன் எனக்குள்ளே உடல்படு உடல்படு.
எனக்கு எதிரியா யார் இருக்கிறார்களோ அன்னவர்களையும் தூறு தூறு.
எனக்கு எதிரியார் யார் இருக்கிறார்களோ அன்னவர்களையும் தூறு தூறு.
எனக்கு பகைவரா யார் இருக்கிறார்களோ அன்னவர்களையும் தூறு.
எனக்கு பகைவராக யார் இருக்கிறார்களோ அன்னவர்களையும் தூறு.
நான் நினைச்ச காரியங்கள் கூடி சீக்கிரத்தில் முடிக்க ஓம் நசி மசி வசியம்.
நான் நினைத்த காரியங்கள் கூடிய சீக்கிரத்தில் முடிக்க
மன்னாதி மன்னரா இருந்தாலும் எனக்கே வசியமாகணும். மன்னாதி மன்னரா இருந்தாலும் எனக்கே வசியமாகணும். ஓம் நசி மசி வசியம். எத்தனையோ சத்ராதிகளா இருந்தாலும் எனக்கு அடிபணிஞ்சு போக. ஓம் ரீ ஐயும் கிளியும் சவும் அகோரகாளியே உச்சனகாளியே மகாகாளியே. ஓம் நசி நசி மசி மசி வசியம் வசியம் எல்லாமும் வசியம் எல்லாமும் வசியம். ஓம் சக்தி பராசக்தி திரிசூலி கோதண்டி ரேணுகாம்பா படவட்டம்மா மலையனூரம்மா மருவத்தூரம்மா முத்தாளம்மா முத்துமாரியம்மா நாகாத்தம்மா, என் உயிர் உள்ளவரை என்னை காப்பாத்து. ஓம் நசி மசி வசியம். நான் நினைத்த காரியங்கள் முடிக்க அதே சீக்கிரத்தில் எனக்கு அருள் புரிவாய். ஓம் காளி பத்ரகாளி ருத்ரகாளி தாண்டவகாளி ஜெய்காளி. ஓம் நசி மசி.
அதான் முன்ன போட்டீங்களா, அதை வசியம் போடணும், மேலே தூக்கணும். ஆ, போடுங்க, வசியம் சொல்லுங்க.
கை கால்லாம் எப்படி வலி எப்படிம்மா இருக்குது?